தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாணபத்திரர் பாண்டிய மன்னன் தனக்கு அளித்த பரிசுகளை உறவினர்களுக்கும் புலவர்களுக்கும் சீடர்களுக்கும் பகிர்ந்தளித்து மகிழ்ந்தார். பின்னர் சோமசுந்தர பெருமானின் திருவடிகளை நெஞ்சில் நிறுத்தி திருப்பாடல்களை இசையுடன் பாடி வாழ்ந்து வந்தார். முக்காலமும் தீந்தமிழ் பாடல்களை பாடி வந்ததைத் தவிர வேறொன்றும் செய்யாததால் மறுபடியும் வறுமை வந்தது. இறைவன் தன் இசையால் தன்னை மகிழ்விக்கும் பக்தனுக்கு ஏதாவது செய்ய நினைத்தார். தினமும் வரகுணபாண்டிய மன்னனின் பொக்கிஷத்திலிருந்து பொற்காசுகள், நகைகள், பொன்னாடைகள் என்று கொண்டு வந்து பாணபத்திரரிடம் தந்தார். பாணபத்திரரின் வறுமை கொஞ்சம் நீங்கியது. இது இறை கள்வருக்கும் பாண பக்தருக்கும் மட்டுமே தெரியும். பாணபத்திரர் தன்னை அண்டியிருக்கும் அனைவருக்கும் கொடுத்து உதவினார். சில நாட்கள் ஆனதும் இறைவன் எதுவும் எடுத்து வரவில்லை. இறைவன் பாணபத்திரர் கனவில் வந்து, பாண்டியன் என்னுடைய பக்தன், அவனுக்கு தெரியாமல் நான் செய்தது மிகவும் தவறு. இது தொடர்ந்தால் ஒரு நாள் விளைவு விபரீதமாகிவிடும். ஒன்றும் தெரியாத அறியாத காவலர்களுக்கு தண்டனை கிடைத்துவிடும். ஆகையால் நான் உன்னிடம் சேரனுக்கு ஒரு திருமுகம், திருமுகம் என்றால் கடிதம், திருமுகம் கொடுத்து கொடுக்கிறேன். அதை கொண்டு போய் அவனிடம் தந்தால் அவன் ஆவண செய்வான் என்றார். கனவு கலைந்ததும் தன் அருகே ஒரு ஓலை இருப்பதைக் கண்டார். இறைவன் எழுதிய க கடிதம் இப்படி இருந்தது. மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயின் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் பருவ கொன்மு படியென பாவலர்க்கு ஒருமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குரு மா மதிப்புரை குலவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க. பண்பால் யாழ்பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. ஆலவாயில் இருக்கிற சிவன் உன்னுடைய சே சேரனுக்கு பாணபத்திரனுக்கு பாணபத்திரனை ஒன்றை பார்க்கறதுக்கு வரான், அவனுக்கு வந்து நீ மான் பொருள் கொடுத்து திருப்பி அனுப்பவும் அப்படிங்கிறது எழுதியிருக்காரு. இதை பாணபத்திரர் இறைவனை வணங்கி திருவஞ்சைக்களம் என்னும் இட எடுத்துக்கொண்டு போய் திருவஞ்சைக்களம் என்னும் இடத்தில் போய் தங்கினார். சேரமான் எப்படிப்பட்டவன் என்றால், சேரமான் சிவபெருமானிடத்து பெரும் பக்தி கொண்டு பூஜைகளும் அறங்களும் செய்பவன். அவனது அன்றாட பூஜையின் போது நடராஜ பெருமானின் கார் சிலம்பு ஓசையை கேட்கும் பேறு பெற்றவன். ஈசனார் மேல் உள்ள பக்தியால் பல பாடல்களை பாடியவன். அவர் பொன்ன பொன் பொன்வண்ணத்து அந்தாதி என்று ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அதில் சில வா சில வார்த்தைகள்: கூறுமின் ஈசனை செய்மின் குற்றேவல், குளிர்மின் கண்கள் தேறுமின் சித்தம், தெளிமின் சிவனைச் சேருமின் செற்றம், ஆறுமின் வேட்கை அருமின் அவலம், இவை நெறியா ஏறுமின் வானத்து இருமின் விருந்தாய் இமையவர்க்கே என்று. சேரமான் இறைவனும் சேரமான் கனவில் நான் பாணபத்திரனிடம் என் திருமுகம் கொடுத்திருக்கிறேன், அவனுக்கு பொருள் கொடுத்து அனுப்பவும் என்று கூறினார். சேரமான் அமைச்சர்களிடம் கனவு பற்றி கூறி பாணபத்திரரை கண்டு அழைத்து வரும்படி கூறினான். அவர்களும் பாணபத்திரரை அழைத்து வந்தனர். சேரமான் இறைவன் கொடுத்து அனுப்பிய திருமுகத்தை படித்து பாணபத்திரரை தக்க மரியாதைகளுடன் வரவேற்று உபசரித்து பொக்கிஷம் அனைத்தும் எடுத்துக்கொள்ளுங்க என்றான். பாணபத்திரரோ எனக்கு போதுமானதை மட்டும் கொடுங்கள் என்று ஏற்றுக்கொண்டார். சேரமான் தக்க மரியாதையோடு அவரை வழியனுப்பி வைத்தான். பாணபத்திரர் மதுரைக்கு திரும்பி பெருமானை வணங்கினார். பின் தான தர்மங்கள் செய்து வாழ்ந்து வந்தார். இறைவன் தன் தன் இசையால் தன்னை மகிழ்விக்கும் பாணபத்திரருக்காக, சேரனுக்காகவும் வரகுண பாண்டியனுக்காகவும் எல்லாருக்காகவும் இந்த மூன்று பேருக்கும் சேர்த்து செய்த திருவிளையாடல் இந்த திருமுகம் கொடுத்த திருவிளையாடல். திருச்சிற்றம்பலம்.